யோவானை கொலை செய்ய வேண்டும் என்று என்னெல்லாமோ பிரயாசம் பண்ணினார்கள். வார்ப்பில எண்ணெயெல்லாம் கொதிக்க வைத்து அந்த வார்ப்பில அங்க எண்ணெய் கொப்பரையில அங்க தூக்கி போட்ட பிறகும் ஒன்று ஆகவில்லை. பிறகு கொலை செய்ய முடியாமல் அப்படி விட்டார்கள். மீதி அத்தனை பேரும் இரத்த சாட்சிகளா மரித்தார்கள். கிறிஸ்துவை விட்டு அவர்களை பிரிக்க முடியவில்லை. மரணத்தாலும் பிரிக்க முடியவில்லை, எந்த ஏசத்தாலும் பிரிக்க முடியவில்லை, அடிகளாலும் பிரிக்க முடியவில்லை. சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார்கள். சிலுவையை ஆண்டவரை விட்டு பிரிக்க முடியவில்லை. நிந்தைகளோ அவமானங்களோ ஏளனங்களோ பிரிக்க முடியவில்லை. சாவு பிரிக்க முடியவில்லை. அடிக்கப்பட்டார்கள், அடியும் அவர்களை பிரிக்கவில்லை. நிந்திக்கப்பட்டார்கள், நிந்தை அவர்களை பிரிக்கவில்லை. ஜெயில்வாசம் பண்ணினார்கள், ஜெயில்வாசம் அவர்களை பிரிக்கவில்லை, பிரிக்க முடியவில்லை. சாட்சிகள் என்ன சொல்கிறார்கள்? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? கிறிஸ்துவின் அன்பு எங்கே இருக்கிறது? பரிசுத்த ஆவிக்குள்ளே இருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவின் அன்பை விட்டு அவனை பிரிக்க முடியாது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, உபத்திரவம் பிரிக்க முடியுமா? முடியாது. வியாகுலமும் துக்கமும் பாரமும் கிலேசமும் கவலையும் கண்ணீரும் உண்டாகிறது என்றாலும் கிறிஸ்துவை விட்டு பிரிக்க முடியுமா? முடியாது. துன்பங்கள் கிறிஸ்துவை விட்டு பிரிக்க முடியுமா? முடியாது. பசியும் அனுபவிக்க வேண்டி வருகிறது, அது கிறிஸ்துவை விட்டு பிரிக்க முடியுமா? முடியாது. ஒருவேளை துணி கூட இல்லாமல் இருக்க வேண்டிய சந்தர்ப்பம் வருகிறது, அது அப்படிப்பட்ட நிலை வந்தாலும் கிறிஸ்துவை விட்டு பிரிக்க முடியுமா? முடியாது. நாசமோ மோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியுமா? முடியாது. வெட்டுண்டு மரிக்க வேண்டிய சமயம் வருகிறது. வாளால் வெட்டப்பட்டு அல்லது வெடி வைக்கப்பட்டு துப்பாக்கியால் சுடப்பட்டு மரிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வருகிறது. அது பிரிக்க முடியுமோ? வாளோ துப்பாக்கியோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஒருவனை பிரிக்க முடியுமா? முடியாது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு கிறிஸ்தவனை பிரிக்க முடியாது. கிறிஸ்தவன் யார்? மனம் திரும்பினவன், பாவனை பெற்றவன், ரட்சிக்கப்பட்டவன், பரிசுத்த ஆவியினால் நிறைக்கப்பட்டவன் கிறிஸ்தவன்.